ஹல்லேலூயா, கர்த்தருடைய நாமத்திற்கு மகிமை உண்டாகட்டும். இந்த வீடியோ பார்த்தீங்க அப்படின்னா ஸ்பெசிஃபிக்காக கிறிஸ்டியன்ஸ்க்காக மட்டும். என்னுடைய வாழ்க்கையில நான் தேவனுக்காக எழும்பணும்னு நினைக்கிறேன், ஆனால் என்னால் எழும்ப முடியல. தேவனுக்காக ஏதாவது செய்யணும்னு நினைக்கிறேன், இந்த உலகத்தை விட்டு என்னால் வர முடியலன்னு நினைக்கிற கிறிஸ்டியன்ஸ்க்காக மட்டும் இந்த வீடியோ. நான் ஒரு மிஷினரி ஸ்டோரி ஒன்று சொல்ல போகிறேன். ஸோ அடுத்த ஒரு பதினஞ்சு நிமிஷம் இந்த ஸ்டோரியை கேட்கும்படிக்கு நீங்கள் ஆயத்தமாகுங்க. கண்டிப்பாக இந்த ஸ்டோரியோட முடிவில் தேவனுக்காக ஏதாவது ஒன்று செஞ்சே ஆகணும் அப்படிங்கிற ஒரு வைராக்கியம் உங்க மனசில் கண்டிப்பாக ஆழமாக பதியும். ஸோ அந்த ஸ்டோரிக்குள்ளே நான் போகிறேன். என்னோட ஸ்டோரி பார்த்தீங்க அப்படின்னா, பிரான்ஸ் தேசத்தில் ஆனி ரோலே, சுசி ரோலே அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு சகோதரிகள், ஒரே அப்பாவுக்கு பிறந்த ரெண்டு சகோதரிகள். அந்த ரெண்டு சகோதரியுமே பார்த்தீங்க அப்படின்னா ஒரு பாஸ்டருடைய பொண்ணுங்க ரெண்டு பேருமே. அந்த பாஸ்டர் வந்து பிரான்ஸ் தேசத்தில் ஒரு மிகப்பெரிய ஊழியம் பண்ணிட்டு இருக்காரு. அப்போ ஒரே நாள் சர்ச் டைம்ல ஆண்டவர் ரெண்டு பேர் கூடயும் பேசினாரு. ரெண்டு பேர் கூடயும் தேவன் என்ன பேசினார் அப்படின்னா, நீங்க ரெண்டு பேரும் இந்தியாவுக்கு போகணும்னு சொல்லி ஆண்டவர் பேசினாரு. அப்போ தனித்தனியா ப்ரேயர்ல இருக்கும்போது ஆண்டவர் இவங்களுக்கும் இந்தியான்னு காமிச்சிருக்கிறாரு, அவங்களுக்கும் இந்தியான்னு காமிச்சிருக்கிறாரு. அப்போ ஒருத்தங்க வந்து அப்பாட்ட சொல்றாங்க, அப்பா இந்த மாதிரி என்னை இந்தியா தேசத்துக்கு போகணும்னு சொல்லி ஆண்டவர் என்னை அழைக்கிறாருன்னு சொல்லும்போது, இன்னொரு சிஸ்டர் வந்து சொல்றாங்க, என்னையும் தேவன் வந்து இந்தியாவுக்கு தான் அழைக்கிறாரு அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. அப்போ ரெண்டு பேருக்கும் ஒரே ஷாக்கிங், என்ன ரெண்டு பேருக்குமே இந்தியா தான் தேவன் காமிச்சிருக்கிறாருன்னு சொல்லும்போது அந்த தகப்பன் ஒரு துளி அளவு கூட யோசிக்கல. ரெண்டு பேருக்கும் ஏஜ் பார்த்தீங்கன்னா டுவெண்ட்டி த்ரீ, ஒருத்தவங்களுக்கு டுவெண்ட்டி ஃபோர், இந்த ஏஜ் தான் ஆகுது. இந்த யங் ஏஜில் ரெண்டு பேருமே பெண் பிள்ளைங்க. அந்த பாஸ்டர்கிட்ட போய் சொன்ன உடனே அவங்க அப்பா சொன்னார், ஓகே நீங்கள் போயிட்டு வாங்கன்னு சொல்லிட்டு உடனே இந்தியாவுக்கு டிக்கெட் போட்டு மும்பை ஏர்போர்ட்டுக்கு அனுப்பி வச்சிட்டாரு. அவங்க அப்பா நீங்கள் என்ன பண்ணுவீங்க, அங்கே எங்கே தங்குவீங்க எதுவுமே கேட்கல. தேவன் உங்களுக்கு சொன்னாரா, அவர் உங்களை நடத்துவான்னு சொல்லிட்டு தகப்பன் அனுப்பி வைக்கிறாரு. ரெண்டு பேரும் நேராக மும்பை ஏர்போர்ட்டில் வந்து நிற்கிறாங்க. அவங்களுக்கு ஃப்ரான்ஸ் மட்டும்தான் தெரியும், ஃப்ரெஞ்சு மட்டும்தான் தெரியும், இங்கிலீஷ் தெரியாது அவங்களுக்கு. அந்த ஒரு லாங்குவேஜ் தவிர வேறு எதுவுமே தெரியாது. அப்போ அந்த இடத்துல போய் நிற்கும் போது இவங்களுக்கு என்னன்னு தெரியாமல் முழிச்சிட்டு இருக்காங்க. இதை ஒருத்தர் பார்க்குறாரு, ஒரு கிறிஸ்டியன் அந்த வழியாக கடந்து போகிறவர் பார்த்துட்டு என்ன பிரச்சனை உங்களுக்குன்னு சொல்லிட்டு அவர் கேட்குறாரு. ஹிந்தியில் கேட்குறாரு, இங்கிலீஷில் கேட்குறாரு, தமிழில் கேட்குறாரு, அவங்களுக்கு தெரியலை. அப்போ அவங்களுக்கு தெரிஞ்ச ஒரே வேர்டு என்னன்னா பாஸ்டர் அப்படிங்கிற ஒரு வேர்டு மட்டும் தெரியும். ஸோ பாஸ்டர் பாஸ்டர்னு சொல்லிட்டே இருந்த உடனே, ஓ பாஸ்டர் அப்படின்ன உடனே இவர் பாஸ்டர் சுந்தரம் அப்படின்னு இருக்காரு. உடனே யா யா சுந்தரம், இவங்க ஏதோ சுந்தரம் எனக்கு தெரியும் அப்படிங்கிற மாதிரி சுந்தரம் சுந்தரம் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டாங்க. உடனே நீங்கள் வந்து சென்னைக்கு போகணும் அப்படின்னு சொல்லி இவர் சொல்லிட்டார். அப்போ இவங்களுக்கு தெரிஞ்ச வேர்டு என்னன்னா சென்னை பாஸ்டர் சுந்தரம். ஸோ அங்கேருந்து அவர் என்ன பண்ணுறாரு, சென்னைக்கு டிக்கெட் எடுத்து ஃப்ளைட்டில் அனுப்பி வைக்கிறதுக்கு மட்டும் ஹெல்ப் பண்ணிட்டு அவர் போயிட்டார். இவங்க இங்கேருந்து சென்னைக்கு கடந்து போகிறாங்க. சென்னையில் போய் இறங்கினோடனே அங்கே நின்றுட்டு பாஸ்டர் சுந்தரம் சுந்தரம் கேட்டோன்னே ஒரு டாக்ஸி டிரைவர்கிட்ட போய் கேட்டோடனே அவங்களுக்கு தெரிஞ்சிருக்கு பாஸ்டர் சுந்தரம் வந்து அந்த டைமில் இந்த இந்த ஸ்டோரி வந்து நடந்து ஒரு ஒரு தேர்ட்டி இயர்ஸ் பேக்குன்னு நினைக்கிறேன், thirty years or twenty years பேக்கில் இந்த ஸ்டோரி நடந்திருக்கு. அப்போ ஒருத்தருக்கு வந்து பாஸ்டர் சுந்தரம் கொஞ்சம் பெரிய ஆள், அப்போ சென்னையில் நல்லா மினிஸ்ட்ரி பண்ணிட்டு இருக்கிறவர்.
ஒரு டாக்ஸி டிரைவர் பார்த்து நேராக பாஸ்டர் சுந்தரம் வீட்டுக்கு போய் இறக்கி விட்டுட்டார். இறக்கி விட்டோடனே அவரும் கேட்குறாரு, எங்கேருந்து வந்திருக்கீங்க, உங்களுக்கு என்ன பிரச்சனைன்னு சொல்லி கேட்கும்போது அவங்க வந்து ஃப்ரெஞ்சில் பேசுகிறாங்க. பார்த்தா பாஸ்டர் சுந்தரத்துக்கு அசிஸ்டண்டாக உதவி ஊழியம் பண்ணிட்டு இருக்கிறவங்களோட ஒய்ஃப் வந்து பிரான்ஸ். அப்போ அவங்களுக்கு அவங்களுக்கு வந்து தமிழும் தெரியும் ஃப்ரெஞ்சும் தெரியும். ஸோ இவங்களை வந்து எக்ஸ்பிளைன் பண்ண சொல்கிறாங்க. அப்போ அவங்க எக்ஸ்பிளைன் பண்ணுறாங்க, இந்த மாதிரி நாங்கள் வந்து இந்தியாவுக்கு தரிசனத்துக்காக அழைக்கப்பட்டோம், நாங்கள் வந்திருக்கோம். அதில் ஆனிங்கிறவங்க வந்து டீச்சர் ட்ரைனிங் பிடிச்சி படிச்சு படித்து முடிச்சிருக்காங்க. சுசிங்கிறவங்க வந்து மெடிக்கல் படிச்சிருக்காங்க. ஸோ அவங்க ரெண்டு பேரும் என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, நாங்கள் வந்து அனாதை பிள்ளைகளை எடுத்து அவங்களுக்கு வந்து ஸ்கூல் சொல்லிக் கொடுப்போம், மெடிசன் மெடிசன் அவங்களுக்கு உடம்பு முடியல அப்படின்னா அவங்களோட ஹெல்த் இஷ்யூ எல்லாத்தையும் நாங்கள் ஹேண்டில் பண்ணிக்குவோம், அப்படி நாங்கள் தேவனுடைய அன்பை நாங்கள் அறிவிக்கிறோம்னு சொல்லிட்டு இவங்க சொன்னாங்க. அப்போ அவர் சொன்னார், எனக்கு இந்த ஹோம் அந்த மாதிரியெல்லாம் எனக்கு தெரியாது, நான் வந்து சர்ச் மினிஸ்டராக பண்ணுறேன்னு சொல்லிட்டு கூடுவாஞ்சேரி அப்படிங்கிற ஒரு ஏரியாவில் ஒரு பாஸ்டர் இருக்கிறார், அந்த மாதிரி ஹோம் வைக்கிற பாஸ்டர், அவங்க கிட்ட அனுப்பி வைக்கிறாங்க. ஸோ அவங்க அங்கே போயிட்டு இந்த விஷயங்கள்லாம் சொல்லும் போது அவங்க ஒரு ஏரியா சொல்லி இந்த ஏரியாவில் நீங்கள் வந்து ஊழியம் ஸ்டார்ட் பண்ணலாம்னு சொல்லிட்டு அவரும் ஒரு இடத்துக்கு அனுப்பி வைக்கிறார். ரெண்டு பேரும் ரெண்டு லேடிஸும் அன்மேரிடு, மேரேஜே ஆகாமல் சென்னையில் அனாதை பிள்ளைகளை எடுத்து வளர்த்து தமிழ் கற்றுக்கிட்டு கிட்டத்தட்ட eight years sorry sixteen years சென்னையில் அவங்க அப்பாட்ட வந்து கொஞ்சம் கொஞ்சமாக அமௌண்ட்டு வாங்கி அந்த இடத்துல வந்து ஒரு சின்னதாக ஒரு ஸ்கூல் மாதிரி நடத்தி அவங்களுக்கு மெடிசன் எல்லாமே பார்த்து கொடுத்து அவங்களோட ஹெல்த் இஷ்யூ எல்லாத்தையும் கேர் பண்ணி அன்புங்கிற ஒரே ஒரு விஷயத்த மட்டும் நம்பி தேவனுக்காக அந்த விஷயத்த வந்து அவங்க பண்ணிட்டு இருந்தாங்க. பண்ணிட்டு இருக்கும்போது என்ன ஆயிடுச்சுன்னு பார்த்தீங்க அப்படின்னா, ஒரு ஒருத்தர் வந்து ஒரு தேவனுடைய மனுஷன், ஒருத்தர் ஒரு ஊழியக்காரர், அவங்களுக்கு ஹெல்ப் பண்ணுறேன்னு சொல்லிட்டு என்ன பண்ணாங்கன்னா லேண்டெல்லாம் வாங்குறதுக்கு சர்ச்சை கட்டுறதுக்கு வந்து ஹெல்ப் பண்ணுன்னு சொல்லிட்டு அவங்க கூட இருந்தார். அப்போ அவங்க அப்பாட்ட வந்து ஃபண்டெல்லாம் வாங்கி கலெக்ட் பண்ணிட்டு இவங்க வந்து நல்லா தமிழ் கற்றுக்கிட்டாங்க, நல்லா தமிழ் பேசுவாங்க. ஏன்னா கிட்டத்தட்ட சிக்ஸ்டீன் இயர்ஸ் சென்னையில் இருந்துட்டாங்க. நல்லா தமிழ் கற்றுக்கிட்டு ஒரு சர்ச் லேண்டு முடிக்கணும், சர்ச்சு கட்டணுங்கிறதுக்காக எல்லாத்தையும் கட்டி முடித்து சர்ச்சு ஓப்பனிங் டைமில் பார்த்தா தான் தெரிஞ்சது, ஹெல்ப் பண்ணுறேன்னு சொன்னவர் அவர் பேரில் பத்திரத்தை எழுதிக்கிட்டார். எழுதிட்டு சர்ச் ஓப்பனிங் முடிஞ்சோடனே ரெண்டு பேரையும் வெளியே அனுப்பிட்டார். இவங்க அப்படியும் மனம் தளரலை, சரி ஓகே பரவாயில்லன்னு சொல்லிட்டு மறுபடியும் ஆண்டோடைய ஊழியத்தை அந்த இடத்துல வந்து அவங்க செஞ்சிட்டு இருக்காங்க. அவங்க பார்த்தீங்க அப்படின்னா அகஸ்டின் ஜெபக்குமார்னா உங்களுக்கு ரொம்ப நல்லா தெரியும். பீகார்ல இன்னைக்கு மிகப்பெரிய தேவனுடைய சாம்ராஜ்யத்தை நடத்திட்டு இருக்காரு. இங்கேருந்து தூத்துக்குடியிலேருந்து கிளம்பி பீகாருக்கு தனி மனுஷனா போய் ஒரு பெரிய மிஷினரியா இன்னைக்கு காலேஜஸ் ஸ்கூல்ஸ் நிறைய விஷயங்களை பண்ணி இன்னைக்கு ஒரு பெரிய ஊழியம் பண்ணிட்டு இருக்காரு. அகஸ்டின் ஜெபக்குமார்னா அவங்க எல்லாருக்கும் நல்லா தெரிஞ்சிருக்கும். அந்த மனுஷன் வந்து சென்னையில மீட்டிங் நடத்துவார். அப்போ சென்னையில மீட்டிங் நடத்தும் போது இதுல ஒருத்தன் சுசி அப்படிங்கிறவங்க வந்து அந்த மீட்டிங் அட்டன் பண்ண போயிருக்காங்க. அப்போ அகஸ்டின் ஜெபக்குமார் நான் எப்பவுமே மீட்டிங் நடத்தி முடிக்கும் போது என் கூட யார் ஊழியத்துக்கு வாரீங்க, பீகார் தேசத்துல அங்க வந்து ஆட்கள் எனக்கு வந்து அங்க தேவைப்படுறாங்கன்னு சொல்லிட்டு எப்பவுமே மீட்டிங் முடிஞ்சும் போது யார் வாரீங்களோ அவங்க கை தூக்குங்கன்னு சொல்லி சொல்லுவார். முதல் ஆளா கை தூக்குனது இந்த சுசிங்கிறவங்க வந்து கை தூக்குனாங்க.
அப்போ அகஸ்டின் ஜெபக்குமார் அவங்கள பற்றி டீட்டெயிலாம் கேட்குறாரு. எல்லாத்தையும் கேட்டு வச்சுக்கிட்டு ஓகே நீங்கள் போய் என் கூட பீகாருக்கு வாங்கன்னு சொல்லும்போது பீகாருக்கு கூட்டிகிட்டு போகிறாரு. ரெண்டு நாள் ட்ராவலு. பீகாருக்கு போய் அங்கே போய் இறங்குறாங்க. இறங்கும்போது அகஸ்டின் ஜெபக்குமார்னா வந்து அப்போ பார்த்தீங்கன்னா அப்போ இந்தளவு பெரிய லெவலில் மினிஸ்ட்ரி இல்லை, சின்னதாக பண்ணிட்டு இருந்தாங்க. ஒரு பன்னிரெண்டு பேருக்கு அங்கே இருக்கிற ஹிந்தி ஸ்டூடெண்ட்ஸுக்கு வந்து மெடிக்கல் சாரி பைபிள் காலேஜ் வச்சு பைபிள் காலேஜ் சொல்லி கொடுத்துட்டு இருந்தார், பைபிள் ஸ்டடி சொல்லி கொடுத்துட்டு இருந்தாரு. அனாதை பிள்ளைகள் வந்து ஆதரவற்ற இருக்கிற பிள்ளைகளை எடுத்து ஒரு எட்டு பிள்ளைகளை வளர்த்துட்டு இருந்தாரு. அப்படி பார்த்தீங்கன்னா ஒரு முப்பது நாற்பது பேர் ஒரே வீட்டில் ஒரே வீட்டில் தான் இருக்க வேண்டியதாக இருந்தது. ரொம்ப கன்ஜஸ்டடான ஒரு ஏரியா, கொஞ்சம் நெருக்கமான ஒரு இடம். அகஸ்டின் ஜெபக்குமார் சொல்றாரு, எனக்கு வந்து உங்களுக்கு ரொம்ப ஒரு வெல் பிளேஸ்டு என்னால் தங்க வைக்க முடியாது அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ரூம்ல ஒரு சின்ன இடம் தான், அந்த இடத்துல தான் தங்கணும் அப்படிங்கிற மாதிரி கொடுக்காங்க. அவங்க ரொம்ப ஹாப்பியாக ஏற்றுக்கிட்டாங்க, எனக்கு அதெல்லாம் ஒன்றும் பிரச்சனையே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு. ஒரு சிஸ்டர் சென்னையில் இருக்கிற அந்த ஸ்கூல் மினிஸ்ட்ரியை பார்த்துட்டு இருக்காங்க. ஒருத்தன் மெடிக்கல் தெரிஞ்ச சுசிங்கிறவங்க மட்டும் பீகாருக்கு வந்துட்டாங்க. அப்போ அவங்க வந்து இறங்கின உடனே அகஸ்டின் ஜெபக்குமார் அண்ணனை பார்த்து சொல்றாங்க, அண்ணா நான் வந்து ஒரு வேலையை பார்த்துக்கிட்டேன், எனக்கு வந்து இங்கே எனக்கு ஒரு வேலை இருக்குது, அந்த வேலையை பண்ணணும்னு சொல்லும்போது அகஸ்டின் ஜெபக்குமார் கேட்குறாரு, என்ன வேலை உங்களுக்கு, இந்த இடத்துல நீங்கள் அப்படி என்ன வேலையை கண்டுபிடிச்சிங்க, இப்போ தானே வந்து இறங்கியிருக்கோம், நீங்கள் ரெஸ்ட் எடுத்துட்டு வாங்க நம்ம அப்புறம் பேசலாம்னு சொல்லும்போது, இல்லை அந்த வேலையை நான் எப்பவுமே பண்ணுவேன்னு சொல்லி சொன்னாங்க. அப்போ ஒரு ஒரே ஷாக்கிங்காக இருக்குது, என்ன வேலையை நீங்கள் பார்க்க போறீங்கன்னு சொல்லி கேட்கும்போது, இந்த வீட்டில் மொத்தம் நாலு ரெஸ்ட் ரூம் இருக்குது, நாலு டாய்லெட் இருக்குது, இந்த நாலு டாய்லெட்டுமே நான் தான் கழுவ போகிறேன் இன்னையிலேருந்து அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. இவருக்கு ரொம்ப ஷாக்கிங் ஆயிடுச்சான். இல்லை நீங்கள் இந்த வேலையெல்லாம் பண்ண வேண்டாம், அதுக்கெல்லாம் ஆள் இருக்காங்க, நீங்கள் தயவு செஞ்சு இதை பண்ணாதீங்கன்னு சொல்லும்போது, இல்லை இல்லை நீங்கள் இதை தடுக்கவே கூடாது, நான் கண்டிப்பாக நான் அதை பண்ண தான் போகிறேன், ஏன்னா எனக்கு ஹிந்தி தெரியாது, இங்கே இருக்கிறவங்களுக்கு தமிழ் தெரியாது, என்னால் தமிழ்லேயே என்னால் எதுவும் சொல்ல முடியாது, ஹிந்தி கற்றுக்கிறதுக்கும் டைம் ஆகும், என்னால் இங்கே எந்த மினிஸ்ட்ரியுமே பண்ண முடியாது, அப்போ நான் கற்றுக்கிற வரைக்கும் ஹிந்தி கற்றுக்கிற வரைக்கும் நான் வந்து இந்த நாலு டாய்லெட்டையும் நான் தான் கழுவேன்னு சொல்லும்போது அண்ணனுக்கு ரொம்ப தயக்கமாக இருந்தது. ஆனால் அவங்கள வந்து எவ்வளோ சொல்லி அவங்க கேட்கல. அந்த விஷயத்த அவங்க அன்னைக்கே பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. பண்ண ஆரம்பிச்சிட்டு இருக்கும்போது ரொம்ப ஒரு தேவனுடைய பிரசனம் நிறைஞ்ச ஒரு பெண்மணி, எப்பவும் ஜெபிக்கிற ஒரு பெண்மணி, அவங்க ரொம்ப அர்ப்பணிப்போடு தேவனுடைய ஊழியத்தை செஞ்சுக்கிட்டு இருக்கிறவங்க. அவங்க என்ன ஆகுது அப்படின்னா கிட்டத்தட்ட ஒன்றரை வருஷமா வந்து அவங்க அந்த இடத்துல இருக்கிறாங்க. அவங்க அப்பா வந்து ரொம்ப பெரிய பணக்காரர். ஆனா அது எதையுமே அவங்க பொருட்படுத்தாம அது எதுவுமே வேண்டாம்னு சொல்லிட்டு தேவனுடைய ஊழியத்தை பண்ணணும்னு சொல்லிட்டு இந்தியாவுக்கு கடந்து வந்தவங்க. ஒரு ஒன்றரை வருஷம் அவங்க கூட இருக்கிறாங்க. ஹிந்தி கத்துக்க முயற்சி பண்றாங்க. ஹிந்தி அவங்களுக்கு வரல, ஓரளவு கத்துக்கிட்டாங்க. அப்ப என்ன நடக்கு அப்படின்னா அகஸ்டின் ஜெபக்குமார் மலை தேசத்துக்கு மலைவாழ் ஜனங்களை பார்க்க போறதுக்காக அடிக்கடி போவார். அவங்க போகும்போது ஒரு மலை ஏறி அங்க ஒரு கிராமம் இருக்கு. அந்த கிராமத்துல வந்து தேவனை பத்தி சொல்லணும். அங்க அறிவிக்க போறதுக்காக ஒரு நாலு பசங்க ஒரு நாலு பொண்ணுங்க இவங்க கிளம்பும் போது இவங்க சொல்றாங்க, நானும் உங்க கூட வருவேன் அப்படின்னு சொல்லும்போது அது ரொம்ப கஷ்டமான ஏரியாவா, மூணு நாள் மலை ஏறி நம்ம போகணும்னு சொல்லும்போது இல்லை பரவாயில்ல நான் வந்தே தீருவேன்னு சொல்லி சொல்றாங்க. சரி ஓகே நீங்க வாங்கன்னு சொல்லும்போது போறாங்க. போயிட்டு அங்க வந்து ஒரு பெரிய வீடெல்லாம் கிடையாது, கதவு கிடையாது, மண் வச்சு களிமண்ணை வச்சு கட்டப்பட்ட வீடு தான். எல்லாருமே அந்த எட்டு பேர் அந்த ஒரே வீட்டுக்குள்ளே தான் இருக்கணும். அந்த ஒரே வீட்டுக்குள்ளே தான் கன்ஜஸ்டடாக இருக்கும், அந்த இடத்துல தான் இருக்கணும். அங்கே வந்து பார்த்தீங்கன்னா தண்ணி வந்து ஒரு சின்ன ஒரு குட்டை தான். அந்த குட்டையில தான் வந்து எல்லாரும் குளிக்கிறது, ஆடு மாடு தண்ணி குடிக்கிறது, இவங்க தண்ணி குடிக்கிறது எல்லாமே அந்த குட்டையில தான் தண்ணி குடிக்கணும். அந்த இடத்துல தான் அவங்க வந்து ஊழியம் பண்ணுறதுக்காக கடந்து போயிருக்காங்க. மலைவாழ் ஜனங்களை பார்த்து அவங்க ஆண்டவரை பற்றி அறிவிக்கிறாங்க. அப்போ மூணு நாள் மீட்டிங் முடிஞ்ச உடனே நம்ம கிளம்பலான்னு சொல்லும்போது இவங்க சொல்கிறாங்க, இல்லை இந்த இடத்துல இருக்கிறதுக்கு ஆண்டவர் என்ன சொல்கிறாருன்னு சொல்லிட்டு அகஸ்டின் ஜெபகுமார் அண்ணன்ட்ட அவங்க சொல்கிறாங்க. அப்போ அண்ணன் சொல்கிறாரு, மறுபடியும் ஷாக்கிங், ஐயோ சிஸ்டர் இந்த இடத்துல வந்து உங்களால் தங்க முடியாது, குடிக்கிறது தண்ணி உங்களுக்கு வந்து ப்ராப்பராக கிடையாது, நீங்கள் வேற ஒரு லேடியாக இருக்கிறதுனால ரொம்ப கஷ்டம்னு சொல்லும்போது, இல்லை நான் பிரான்ஸ் தேசத்தில் இருக்கும்போது முத முத தேவனை நான் அழைக்கும் போது என்ன அபிஷேகம் எனக்குள்ளே இருந்ததோ அதே விஷயத்தை நான் வந்து ஃபீல் பண்ணேன்னு சொல்லும்போது அண்ணனா அண்ணா எவ்வளோ சொல்லி அவன் கேட்கல, நான் இங்கே தான் இருப்பேன்னு சொன்ன உடனே ரெண்டு கூட ரெண்டு ஜென்ஸ் மட்டும் உங்களுக்கு பாதுகாப்பாக கொடுத்துட்டு போறேன்னு சொல்லிட்டு அந்த இடத்துல வச்சுட்டு இவர் கடந்து வந்துட்டாரு. அந்த அம்மா காலையிலே நாலு மணிக்கு இல்லை அதிகாலையில் மூணு மணிக்கு எழுந்துச்சு அவங்களோட கடமையெல்லாம் செஞ்சுட்டு தேவனுக்காக அந்த ஊழியத்தை ஆரம்பித்தாங்க. பார்த்தீங்கன்னா கரெக்டாக ஒரே வாரம் ஒரே வாரத்தில் வந்து மலேரியா, சிக்கன்குனியா, டெங்கு இந்த மூணு ஃபீவரும் அவங்கள பிடிச்சி ஒரே வாரத்தில் அவங்க வந்து அந்த அந்த இடத்துல வந்து மரிச்சு போயிட்டாங்க. ஓகே சாரி, அந்த இடத்துல வந்து அவங்க இறந்து போயிட்டாங்க. சாரி, தேவனுக்காக அவங்க செய்யணும்னு நினச்ச அந்த ஊழியத்தை கூட அவங்களால செய்ய முடியல. ஆனால் அப்படி ஒரு அர்ப்பணிக்கப்பட்ட ஒரு பெண்மணி. அந்த சாட்சி வந்து என்னை ரொம்ப தேய்ச்சிச்சு. நான் தேவனுக்குள்ள வளர்றதுக்கு எனக்கு ரொம்ப ஹெல்ப் பண்ண ஒரு சாட்சி. ஸோ இந்த சாட்சி தான் உங்கள்கிட்ட நான் சொல்லணும்னு நினச்சேன். என்ன அப்படின்னா, எனக்கு வந்து நிறைய ஆசைகள் உண்டு, நிறைய விருப்பங்கள் உண்டு, பைக் வாங்கணும், வீடு வாங்கணும், கார் வாங்கணும்னு சொல்லிட்டு. ஆனால் எல்லாமே அவங்களுக்கு அன்றைக்கி இருந்தது. அது எல்லாத்தையும் விட்டு தேவனுக்காக அவங்க பெரிய ஊழியெல்லாம் செய்யலை, ஆனால் தேவனுக்காக ஏதாவது ஒன்று செஞ்சே தீர்வேன்னு சொல்லிட்டு வந்தாங்க. வந்து அவங்களால முடிஞ்ச விஷயத்த பண்ணாங்க. அவங்க அன்றைக்கி பெரிய ஊழியம் பண்ணாங்களா இல்லையான்னு எனக்கு தெரியாது. ஆனால் அவங்களுடைய சாட்சி என்ன இலவ பண்ணிச்சு, என்ன தொட்டிச்சு, அதே மாதிரி அந்த சாட்சி உங்களையும் தொட நான் நம்புகிறேன். நாற்பத்தி ரெண்டு வயசில் கல்யாணமே ஆகாமல் கை ரெண்டையும் விரித்து ஆண்டவரே உங்கள் சமூகத்துக்கு நான் வரேன்னு சொல்லிட்டு அப்படியே ஒப்பு கொடுத்து அந்த பெண்மணி இறந்து போயிட்டாங்க. ஸோ இதுதான் நான் சொல்லணும்னு நினச்சேன். நீங்கள் எதையும் எதிர்பார்த்து அவர் என்னை பிளஸ் பண்ணுவார், அவர் என்னை உயர்த்துவார் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிற கூட்டம் ஒரு பக்கம் இருக்குது. ஆனால் பாவத்தை நோக்கி ஓடுற ஒரு கூட்டம் இருக்குது. அந்த கூட்டத்தில் யார் திருத்துவாங்க, யார் மனமாற்றம் பண்ணுவாங்க? ஸோ ஸ்பெசிஃபிக்காக அந்த வீடியோ நான் கிறிஸ்டியன்ஸ்க்காக தான் போட்டேன். தேவனுக்காக நம்ம வந்து தேவனத்துலேருந்து என்ன நமக்கு கிடைக்கும் நம்ம எதிர்பார்த்து ஒரு கூட்டம் இருக்கிறோம். ஆனால் தேவனுக்காக நான் என்ன செய்ய போகிறேன் அப்படிங்கிற கூட்டம் வந்து இங்கே ரொம்ப கம்மி. எனக்கு அவருடைய அநேக தேவ மனிதர்கள் உண்டு. என்னுடைய ஆவிக்குரிய வாழ்க்கையில் நான் வளர்றதுக்கு எனக்கு ஹெல்ப் பண்ண நிறைய தேவனுடைய மனிதர்கள் உண்டு. அதில் முக்கியமான ஒரு பங்கு உங்கள் சுசி ரோலே அப்படிங்கிறவங்களுக்கு உண்டு. அவங்களுடைய சாட்சி என்னை ரொம்ப எழும்ப பண்ணிச்சு, என்னை தேவனுடைய சமூகத்தில் நிற்க பண்ணிச்சு. கண்டிப்பாக இந்த சாட்சி உங்களுக்கு உதவும் நான் நம்புகிறேன். God bless you.